அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal new promo. Anjali இருந்துட்டு என் புருஷன் அப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டார், யார்கிட்ட வந்து என்னடா சொல்கிறேன்றாங்க. பாத்தி அஞ்சலிமா, எல்லாருமே வந்து என்னை தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தான் எனக்கு கஷ்டமாக இருக்குன்றாங்க. ஏங்க அதெல்லாம் நீங்கள் பெருசாக ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க, யார் என்ன சொன்னால் என்ன, அதுக்கு நான் நம்பணும் இல்லைங்கன்றாங்க. நான் கண்டிப்பாக நம்ப மாட்டேன், ஏன்னா நீங்கள் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியும், அடுத்தவங்க சொல்லி அதை நம்புறதுக்கு நான் என்ன முட்டாளங்கன்றாங்க. நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அபி இருந்துட்டு என்னங்க அஞ்சலி அக்கா இப்படி டக்குன்னு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, ச்சே அக்காவை என்ன சொல்கிறாலும் கண்டிப்பாக மாற்றவே முடியாது, எப்படியாச்சும் முரளிகிருஷ்ணா எப்படிப்பட்டவன்றது அக்காவுக்கு தெரியப்படுத்தலான்னா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன தான் பண்ணுறதுன்ட்டு ஒன்றுமே புரியல அப்படின்றாங்க. ஒவ்வொரு முறையும் அந்த முரளிகிருஷ்ணாவுடைய கதை என்னன்றது அக்காவுக்கு சொல்லலாம் தெரியப்படுத்தலான்ட்டு பல ஆங்கிளில் பல முறை நம்ம யோசித்தாலுமே ஆனால் நடக்கிற ஒரே ஒரு விஷயம் அது இது மட்டும்தான். என்ன நிலமையில என்ன முடிவெடுக்கிறதுன்ட்டு ஒன்றுமே புரியாது, குழம்பி போய் இருக்க நானுன்றாங்க. சரி விடுங்க ராக்கி பஸ், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரிங்களா, கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும்ன்றாங்க. சீக்கிரமாகவே வந்து அக்காவுக்கு அந்த முரளிகிருஷ்ணா யாருன்றதை நம்ம தெரியப்படுத்தியே ஆகலான்றாங்க. நீ பெருசாக எதை பற்றி யோசிச்சு கவலைப்பட வேண்டான்றாங்க. எல்லா பிரச்சனையுமே சரி செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக சரியாகணும் அபி, எல்லாமே சரியாகும், நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க அபி, நான் கூட இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஃபீலே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபி சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போ ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ராகவ். நீ எப்போவும் என் கூட இருந்தேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ நான் நினச்சது எல்லாமே நடக்கும் நீ கூட இருந்தேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சந்தோஷப்படுறாங்க. என்ன ராகவ் எதுவும் யோசிச்சுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படியே சரி போகலாம் வா அப்படின்ட்டு ரூமுக்கு போகிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.